Hello traders, gold, copper and crude ஆயிலுடைய technical views இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் டெய்லியும் கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸ் இம்மீடியட்டாக உங்களுக்கு கிடைக்கும். அது நீங்கள் எடுக்கக்கூடிய ட்ரேடுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். இது கூட எங்களுடைய Facebook page, Telegram and WhatsApp குரூப்பில் let, nickel, zinc ஸ்கிரிப்டுடைய next movement எப்படி இருக்குன்னு சார்ட்டாகவே போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ட்ரேட் எடுக்கலாம்னு நினைக்கும் போது ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு எங்களால் முடிஞ்ச சொல்யூஷனை கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது ஸ்கிரிப்டை பற்றி, அதாவது கமாடிட்டி மட்டும் இல்லாமல் ஃபாரெக்ஸ், கரன்சி, நிஃப்டி ஸ்கிரிப்டை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான டெக்னிக்கல் சம்மந்தமான சொல்யூஷன் நாங்கள் கொடுக்குறோம். ஆன்லைன் மூலிமா கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் ஷேரிங்கில் வந்து கூட அந்த சார்ட்டில் இருக்கிற டெக்னிக்கல் விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். சரி, இப்போ சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம்.
First gold dollar day chart பார்த்துடலாம். டே சார்ட் வந்து நம்ம இன்ட்ராடேக்காக பார்த்துருந்த டார்கெட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் த்ரீ டபுள் ஜீரோ வரைக்கும் பார்த்துருந்தோம். நேற்று ரெண்டு நாளாகவே அதை எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அது ரீச் ஆகி அதுக்கும் கீழேயும் வந்திருக்கு. அது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரெஷர் கேண்டலாகவே கொடுத்துருக்கு. ஸோ நம்ம எதிர்பார்த்து சொல்லியிருந்தோம், அந்த ஒன் த்ரீ டபுள் ஜீரோக்கு கீழே ப்ரைஸ் க்ளோஸ் ஆச்சுனாவே கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து செல் சைடு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இப்போ அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட அதுக்கு கீழே ஒரு டென் பாயிண்ட்ஸு மூவாயிரக்கு கீழே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து செல் சைடு வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஒரு பை ட்ரெண்டில் அந்த ப்ரைஸ் வந்து செல் சைடுக்கு ஒரு காமிக்குது. இப்போ தான் இந்த செல் சைடு திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்குது. ஸோ இப்போ இந்த செல்லு கண்டினியூ ஆச்சுன்னா இந்த லோ பிரேக் பண்ணும். பிரேக் பண்ணும்போது நமக்கு பியூராக செல் ட்ரெண்ட் கன் ஒரு செல் ட்ரெண்டுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன ஸ்டேட்டஸ், இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னு ஃபோர் ஹவரில் பார்க்கலாம். ஃபோர் ஹவரில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த ஒன் த்ரீ டபுள் ஜீரோ முடிச்சுட்டு இப்போ ஒன் டூ நைன் ஜீரோவில் இருக்குது. ஸோ இப்போ இந்த இது கண்டினியூ ஆச்சுன்னா இந்த இடத்துல என்ட்ரி எடுக்க முடியாது. ஏதாவது ஒரு நாலஞ்சு கேண்டில் நல்லா ஸ்விங்கு ஃபார்ம் பண்ணிட்டு, சாரி கன்சல்டேஷன் ஃபார்ம் பண்ணிட்டு கீழே லோ வந்ததுன்னா இந்த இடத்தையே ஸ்டாப் லாஸாக யூஸ் பண்ணி என்ட்ரிக்குள்ளே போகலாம். பட் இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டாப் லாஸ் சாரி என்ட்ரி எடுத்தோம்னா இந்த கேண்டலோட ஹையை தான் நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்க வேண்டியிருக்கும். ஏன்னா இது ஒரு இன்சைடு கேண்டில் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேண்டலுக்குள்ளே தான் இந்த மூணாவது கேண்டில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த கேண்டில் கூட லோ பிரேக் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது செல்லு கண்டினியூ ஆகும். பட் வந்து இந்த இடத்துக்கு ஸ்டாப் லாஸ்ன்னு பார்க்கும்போது இந்த கேண்டலோட ஹையை தான் நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்க வேண்டியிருக்கும். அதனால் இந்த என்ட்ரி வந்து ஸ்டாப் லாஸ் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தால் இன்ட்ராடே பண்ணுறவங்க என்ட்ரி எடுக்கலாம். பட்டு இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணி கொஞ்சம் சேஃபாக என்ட்ரிக்குள்ளே போகலான்னு நினச்சிங்கன்னா ஒரு நாலஞ்சு கேண்டில் அங்கே ட்ராவல் ஆகட்டும். ட்ராவல் ஆன பிறகு கீழே ட்ரா பிரேக் பண்ணி ட்ராவல் மூவ் ஆச்சுன்னா நம்ம அந்த என்ட்ரி எடுக்கலாம். அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் கம்மியாக இருக்கும்,
பட் டார்கெட்டு ஒரு நல்ல டார்கெட் கொடுக்கும். ஏன்னா அந்த டே சார்ட் பொறுத்த வரைக்கும் இந்த ஒன் டூ எயிட் ஜீரோ வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது முழுக்க முழுக்க இதுவும் இன்ட்ராடேக்காக எடுக்கிற என்ட்ரி தான். பொசிஷன் பொறுத்த வரைக்கும் இந்த லோ டே சார்ட்டில் லோ பிரேக் பண்ண பிறகு இதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய என்ட்ரி தான் நம்ம பொசிஷனுக்கு மூவ் பண்ண முடியும். இப்போ இன்றைக்கி எடுக்கிற மாதிரி இருந்தால் இது இன்ட்ராடேக்காக எடுக்கிற என்ட்ரி தான். அதனால் ஸ்டாப் லாஸ் கம்பல்சரி யூஸ் பண்ணணும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் என்ட்ரிக்குள்ளே போகணும். ஒரு சின்ன ப்ராஃபிட் கிடைச்சாலும் எக்ஸிட் ஆகிக்கிற மாதிரி என்ட்ரிக்குள்ளே போகணும். எம் சிக்ஸில் நேற்று வந்து டார்கெட் வந்து கிட்டத்தட்ட thirty one seven eight zero வரைக்கும் எதிர்பார்த்துருந்தோம். இந்த ஏரியா நம்ம எதிர்பார்த்த என்ட்ரி எடுத்த இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுக்கு கீழே என்ட்ரிக்கு உள்ளே போகணும். இந்த கேண்டலுக்கு கீழே மறுபடியும் வந்து இது ஆக்சுவலாக அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே நம்ம இந்த இடத்துல எடுத்த இன்ட்ராடே என்ட்ரி வந்து ஒரு ஸ்டாப் லாஸ் ஸ்டிக்கராக இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த இடத்துல ஒரு இன்சைடு கேண்டல் ஃபார்ம் பண்ணிட்டு இந்த இன்சைடு கேண்டல் லோ பிரேக் பண்ணால் என்ட்ரிக்குள்ளே போகலாம், இல்லாட்டி என்ட்ரி அவாய்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தோம். பட் அப்படி மீறி என்ட்ரி எடுத்திருந்தா அந்த டார்கெட் ரீச் ஆயிருக்கும். பட் அது என்ன ஆயிருக்குதுன்னா இந்த கேண்டில் ஒரு இன்சைடு கேண்டில் ஃபார்ம் பண்ணிட்டு அதே சமயம் மேலே போய் ப்ரைஸ் க்ளோஸ் பண்ண முடியாமல் மறுபடியும் வந்து அடுத்த கேண்டில் பார்த்தீங்கன்னா பீரிஷ் கேண்டில் கொடுத்து அதுக்கு அடுத்தது நல்லாவே மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம இந்த ஸ்டாப் லாஸ் இந்த கேண்டலோட ஹையை தான் வைக்க வேண்டியிருக்கும். வச்சிருந்தோம்னாலும் அந்த ஸ்டாப் லாஸ் ஸ்டிக்கராக இருக்காது. ப்ரைஸ் நல்லாவே ஒரு மூவ்மெண்ட்டு கொடுத்துருக்கு. ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஒரு கன்சல்டேஷன் நடந்த பிறகு என்ட்ரிக்குள்ளே போனால் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். ஏன்னா இங்கே எம்சிஎக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்டாப் லாஸ் வந்து இங்கெல்லாம் வைக்கவே முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ஏரியாவுக்கு மேலே தான் நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்க வேண்டி வரும். அதாவது தேர்ட்டி ஒன் எயிட் ஹண்ட்ரட் மேலே வரும்போது தான் நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்க வேண்டியிருக்கும். அதனால் ரொம்ப அது பெரிய பாயிண்ட்டாக இருக்குங்கிறதுனால ஒரு கன்சல்டேஷன் நடந்ததுன்னா அது ஒரு நம்ம ஒரு என்ட்ரி பாயிண்ட்டாக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி என்ட்ரி அவாய்ட் பண்ணிக்கிறது சேஃபாக இருக்கும் எம்சிஎக்ஸில். ஏன்னா டாலர்லேயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு கேண்டில் மட்டும்தான் அங்கே உள்ளே நின்றுட்டு மறுபடியும் அடுத்த கேண்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீரிஸ் மூமெண்ட்டில் வந்துட்டுருக்கு. ஸோ இதுவே லோ கூட லோ பிரேக் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குதுங்கிறதுனால நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டாப் லாஸ் பெருசாக வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அதாவது ஒரு கன்சல்டேஷனால் அது ரீட்ரேஸ்மெண்ட்டோ மேலே போயிட்டு வந்தாலோ அந்த என்ட்ரி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதனால் எம்சிஎக்ஸ்லேயும் வெயிட் பண்ணி அந்த என்ட்ரி கிடைச்சா எடுத்துக்கலாம், இல்லாட்டி கீழே போனால் அதை அப்படியே விட்டுடலாம். ஏன்னா என்ட்ரி அவாய்ட் பண்ணிக்கிறது சேஃபாக இருக்கும். Next copper. Copper வந்து ஒரு சின்ன சின்ன கேண்டலாக தான் கொடுத்து இப்போ பை சைடு போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த ஹைக்கு மேலே ப்ரைஸ் க்ளோஸ் ஆச்சுன்னா நம்ம பை என்ட்ரிக்குள்ளே போகலான்னு சொல்லி சொல்லியிருந்தோம். நேற்று வரைக்கும் அந்த க்ளோஸ் நடக்கலை, இன்றைக்கி தான் அந்த மூவ்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த டே சார்ட்டில் பொறுத்த வரைக்கும் இந்த கேண்டில் க்ளோஸ் ஆன பிறகு தான் நம்ம பை என்ட்ரிக்குள்ளே போக முடியும். இல்லை அதுக்கு நம்ம சின்ன டைம் ஃப்ரேமுக்குள்ளே ஒரு ஃபோர் ஹவரில் போய் என்ட்ரி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு ஷேடோ கேண்டில் இருக்குது. இந்த ஷேடோ கேண்டலுக்கு மேலே ப்ரைஸ் க்ளோஸ் ஆச்சுன்னா நம்ம பை என்ட்ரிக்குள்ளே போகலாம்.
அதுக்கு ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா இந்த கேண்டலோட கேண்டலோட பாட்டமை நம்ம ஸ்டாப் லாஸை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பொசிஷன் எடுக்கிறதுக்கு இதே தான் என்ட்ரி, இன்ட்ராடேக்கு இதே தான் என்ட்ரி. இதோட டார்கெட் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு ஸ்ட்ராங்கான மூவ்மெண்ட் கொடுக்கும். ஏன்னா காப்பர் டே சார்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு பை ட்ரெண்டில் இருக்குது. இப்போது கீழே நடந்தது வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் செல்லாக தான் நம்ம எதிர்பார்த்துருந்தோம். அதாவது அந்த கரெக்டாக அந்த ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் வரைக்குமே நம்ம எதிர்பார்த்தோம். அதை வந்து டச் பண்ணிட்டு தான் இப்போ மேலே போயிட்டுருக்கு. ஸோ டே சார்ட்டில் நம்ம ஸ்டாப் லாஸ் வச்சோம்னா அந்த பாட்டமை தான் ஸ்டாப் லாஸ் வைக்க வேண்டியிருக்கும். அதனால் நம்ம ஸ்டாப் லாஸ் குறைக்கிறதுக்காக ஃபோர் ஹவருக்குள்ளே போகிறோம். ஃபோர் ஹவரில் போய் இந்த கேனலோட லோவர் ஸ்டாப் லாஸ் வைக்கிறோம். அல்லது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஸ்டாப் லாஸ் வேணும்னா இந்த ஷேடோ கேனல் வைக்கலாம். இது ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டாப் லாஸ் பாயிண்ட் தான். ஸ்டாப் லாஸ் ஒரு சின்ன பெரிய ப்ராஃபிட் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாப் லாஸ் வச்சுக்கோங்க. அது இந்த கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவே வந்துடும், இந்த பாட்டமே வந்துடும். அந்த கேண்டில் வச்சு அந்த கேண்டிலோட லோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஏரியாவுக்கே வந்துடும். பட்டு கொஞ்சம் சேஃப் சேஃபாக வேணும், சின்ன ஸ்டாப் லாஸாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிட்டு இந்த கேண்டலுக்கு மேலே ப்ரைஸ் க்ளோஸ் ஆச்சுன்னா பை என்ட்ரிக்குள்ளே போகலாம். அது ஒரு பை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மூவ்மெண்ட் கொடுக்கும். கிட்டத்தட்ட two point nine five triple zero வரைக்கும் போகிறது கூட சான்சஸ் இருக்குது. ஏன்னா ட்ரெண்டு பையில் இருக்கிறதுனால நம்ம இந்த இடத்துல சின்ன சின்ன ஸ்விங்ஸ் நடக்கும். பட் அதை பயப்படாமல் மூவ் பண்ணால் மேலே ஹை வரைக்குமே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அல்லது ஒரு நார்மல் ப்ராஃபிட் வந்தால் எக்ஸிட் ஆகிக்கிற மாதிரி இருந்தால் எக்ஸிட் ஆகிக்கலாம். இன்ட்ராடேக்கும் அதே தான், பொசிஷனுக்கும் அதே தான். எம்சிஎக்ஸில் பார்க்கும்போது நம்ம இந்த ஹைக்கு மேலே ப்ரைஸ் க்ளோஸ் ஆச்சுன்னா ஆச்சுனாவே கிட்டத்தட்ட நம்ம என்ட்ரிக்குள்ளே போக ஆரம்பிச்சிடலாம். ஆக்சுவலாக நேற்றே சொல்லியிருந்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் ஃபார்ட்டி ஒனுக்கு மேலே தான் நம்ம என்ட்ரி எதிர்பார்த்துருந்தோம். ரெண்டு நாளாகவே அந்த ஏரியாவில் தான் என்ட்ரிக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நேற்று பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் வந்து ஒரு சின்ன ஒரு கன்சல்டேஷன் நடந்து இப்போ தான் வெளியே மூவ் ஆகுது அந்த ஏரியா விட்டு. அதனால் இந்த ஹைக்கு மேலே நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஃபோர் ஃபார்ட்டியை நம்ம ஸ்டாப் லாஸை யூஸ் பண்ணிக்கலாம். இது எம்சிஎக்ஸில் இது சின்ன ஸ்டாப் லாஸ் தான். பட் இருந்தாலும் வேறு வழி இல்லை. ஏன்னா ஆக்சுவல் ஸ்டாப் லாஸ் வந்து ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் வைக்கணும் டாலரோட பாயிண்ட்டுக்கு. பட் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் சேஃபாக வேணுங்கிறதுனால இந்த இடத்துல ஃபோர் ஃபார்ட்டியை ஸ்டாப் லாஸை யூஸ் பண்ணிட்டு இந்த என்ட்ரியை வந்து மூவ் பண்ணலாம். இன்ட்ராடேக்கு இங்கே எம்சிஎக்ஸ்லேயும் அதே தான், இன்ட்ராடேக்கு அதே தான், இப்போ பொசிஷனுக்கு அதே தான். ஸ்டாப் லாஸ் வந்து கம்பல்சரி யூஸ் பண்ணிக்கணும். ப்ராப்பரான ஸ்டாப் லாஸுங்கிறது வந்து ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் தான், கிட்டத்தட்ட எட்டு பாயிண்ட் வரும். பட் வேறு வழி இல்லைங்கிறதுனால நம்ம இந்த ஸ்டாப் சின்ன ஸ்டாப் லாஸ் இந்த ஃபோர் ஃபார்ட்டியே யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிட்டோம்னா அந்த என்ட்ரிக்குள்ளே ட்ராவல் ஆகலாம். இது ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. Next crude oil. Crude ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் இது வந்து ஒரு சின்னதாக தான் நடக்குன்னு எதிர்பார்த்துருந்தோம். பட் நல்லாவே ஸ்ட்ராங்காகவே நடந்து நடந்து ப்ரீவியஸான ஒரு டேவோட சப்போர்ட் வரைக்குமே வந்துட்டு வந்திருக்குது. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி எயிட் வரைக்கும் நம்ம எதிர்பார்த்தது ஃபிஃப்டி செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து சப்போர்ட் எடுக்கணும்னு எதிர்பார்த்திருந்தோம். ரெண்டு தடவை அதுக்கு ட்ரை பண்ணிட்டு இப்போ நேற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பின்பார் கொடுத்துருக்கு.
அது நம்ம எதிர்பார்த்தா அந்த ஃபிஃப்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் வரல, அந்த ப்ரீவியஸாக நடந்த கேண்டலோட லோ வரைக்குமே வந்துட்டு இப்போ ஸ்ட்ராங்கான ஒரு பின் பார் கொடுத்துருக்கு. ஸோ இப்போ இது வந்து என்ட்ரிக்கு பை சைடு மூவ் ஆகிறதுக்கு ஒரு நல்ல மூவ்மெண்ட் காமிச்சிருக்கு. ஆக்சுவலாக என்ட்ரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டாலருக்கு மேலே போகும்போது இனிமேல் பை எடுக்கணும். பட் இருந்தாலும் இது ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டலுங்கிறதுனால இந்த ஹைக்கு மேலேயே நம்ம என்ட்ரிக்குள்ளே போகலாம். இதை நம்ம ஃபோர் ஹவரில் தான் போய் என்ட்ரி பார்க்க முடியும். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்சைடு கேண்டிலாக தான் ஃபார்ம் பண்ணியிருக்கு. இப்போ இதுக்கு மேலேயே நம்ம என்ட்ரியை கண்டினியூ பண்ணலாம். ஸ்டாப் லாஸும் நமக்கு இதே தான், இந்த ஒரு கேண்டிலாக தான் ஸ்டாப் லாஸ். அதுவே ஒரு டாலர் வருது. நம்ம இந்த ஹையை வேணா அதே தான் இங்கே ப்ரீவியஸாக நடந்த இந்த இந்த இடத்துல நடந்த விஷயமே தான் இங்கேயும் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா இங்கே ஒரு டா இங்கே இந்த இடத்துலயும் ஒரு டாலர் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி எக்ஸிட் ஆனோம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு டாலர் டார்கெட் வந்து இன்ட்ராடேக்கு அதுதான், பொசிஷனுக்கு அதுதான். ஆக்சுவல் பொசிஷன் பொறுத்த வரைக்கும் இந்த ஹைக்கு மேலே ட்ராவல் ஆகும்போது நம்ம என்ட்ரிக்குள்ளேயே போக வேண்டியிருக்கும். பட் இருந்தாலும் இந்த என்ட்ரி மிஸ் பண்ண வேணாங்கிறதுனால இந்த என்ட்ரியை வந்து நம்ம எடுக்கிறோம். டா சிக்ஸ்டி டாலர் வந்தால் எக்ஸிட் ஆகிக்கலாம், அல்லது பொசிஷன் கன்டினியூ பண்ணுற மாதிரி இருந்தால் ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா இங்கேயே வந்து இந்த இடத்துல சொல்லும் போதே அப்படி தான் சொல்லியிருந்தோம். ஒரு டாலர் வந்து ப்ராஃபிட் கிடச்சா எக்ஸிட் ஆகிக்கலாம், அல்லது பொசிஷன் வெயிட் பண்ணுறவங்க வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் நான் ஸ்டாப் லாஸ் அடிக்கல. இங்கே கீழே வரைக்கும் வந்தது, லோ வரைக்கும் வந்தது. பார்த்தீங்கன்னா இந்த கேண்டலோட லோ பிரேக் பண்ணாதனால நமக்கு இன்னும் ஸ்டாப் லாஸ் ஸ்டிக்கர் ஆகலை. நல்லாவே மறுபடியும் ஒரு அப்சைட் மூவ் காமிச்சிட்டு இருக்கு. ஸோ இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ் அதுதான். ஒரு ஒரு டாலர் நமக்கு டார்கெட் கிடைக்கும். அதுக்கு மேலே கண்டினியூ ஆச்சுன்னா பொசிஷன் பண்ணுறவங்க அந்த என்ட்ரியை கண்டினியூ பண்ணலாம், அல்லது சேஃபாக எக்ஸிட் ஆகணும் எக்ஸிட் ஆகிக்கலாம். இன்ட்ராடேக்கு அதே தான் ஸ்டேட்டஸ், ஒரு டாலர் வரைக்கும் டார்கெட் இருக்குது. ஸோ இந்த ஏரியாக்குள்ளே நம்ம வந்து ட்ரேடை முடிச்சுக்கலாம். ஏன்னா இது பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட டபுள் டாப் ஃபார்ம் பண்ணி இங்கே டபுள் பாட்டமும் ஃபார்ம் பண்ணி ஒரு ரேஞ்சாகவே ஃபார்ம் பண்ணிருச்சு. அதனால் இந்த இன்றைக்கும் இது ரேஞ்சுக்குள்ளேயே இந்த ஹையை கட் பண்ண முடியாமல் நின்றுச்சுன்னா நல்லாவே ஒரு ரேஞ்ச் ஆகிடும். டே சார்ட்டில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட one two three four five கிட்டத்தட்ட செவன் டேஸுக்கு பக்கமாக இந்த ஏரியாக்குள்ளேயே தான் இப்போ ப்ரைஸ் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அதாவது சிக்ஸ்டி டாலர்லேருந்து ஃபிஃப்டி எயிட் டாலருக்குள்ளேயே தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை மேலே ஹையை பிரேக் பண்ணும்போது தான் நமக்கு பை ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் இந்த இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சிக்ஸ்டி டாலரில் வந்து எக்ஸிட் ஆகிக்கிற மாதிரி இருந்தால் என்ட்ரிக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட் எம்சிஎக்ஸ். எம்சிஎக்ஸில் நேற்று என்ட்ரிவை அவாய்ட் பண்ணிடலாம்னு சொல்லி தான் சொல்லியிருந்தோம். ஏன்னா ப்ரைஸ் வந்து ஒரு அப்நார்மல் மூவ்மெண்ட் காமிச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற கண்டிஷனில் நம்ம இந்த கேண்டிலே தான் நம்ம என்ட்ரி பாயிண்ட்டாக யூஸ் பண்ணுறோம். அதாவது ஃபோர் ஒன் டூ ஜீரோக்கு மேலே என்ட்ரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேண்டில் வந்து இந்த ஃபோர் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ கீழே நம்ம எக்ஸிட் ஆகிக்கணும். கிட்டத்தட்ட இந்த இடத்துல நடந்த இன்சிடென்ட் விஷயமே தான் இப்பயும் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதே மாதிரி ஒரே கேண்டில் தான் நம்ம ஸ்டாப் லாஸை யூஸ் பண்ணுறோம். டார்கெட் வந்து கிட்டத்தட்ட ஃபோர் ஒன் சிக்ஸ் ஜீரோக்கு மேலே இந்த ஹை வரைக்குமே யூஸ் பண்ணலாம். அதாவது ஃபோர் ஒன் செவன் ஜீரோ வரைக்கும் வரும். Four zero four one seven zero வரைக்கும் ஒரு ஐம்பது பாயிண்ட் கிடைக்கும் டார்கெட் வந்து. ஸோ ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே நாற்பது பாயிண்ட் தான் இருக்குது.
கிட்டத்தட்ட ஒன் இஸ்ட் ஒன் தான். அதனால் நம்ம இந்த என்ட்ரி வந்து மூவ் பண்ணலாம். இந்த ஃபோர் ஒன் செவன் ஜீரோவில் எக்ஸிட் ஆகிக்கணும். இன்ட்ராடே பண்ணுறவங்க, பொசிஷன் பண்ணுறவங்க கன்டினியூ பண்ண முடிஞ்சால் அங்கே டாலரில் மேலே ஹையாக கட் பண்ணிச்சுன்னா கன்டினியூ பண்ணலாம். இல்லாட்டி பொசிஷன் பண்ணுறவங்களும் இந்த இடத்துல எக்ஸிட் ஆகிக்கலாம். ஏன்னா இது ஒரு ரேஞ்சாக ஃபார்ம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கு ப்ரைஸ் டாலர் சார்ட்லையுமே. அதனால் இந்த இடத்துல வந்து சேஃபாக எக்ஸிட் ஆகிட்டு மறுபடியும் கூட என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். மேலே பிரேக் பண்ண பிறகு ஒரு வாய்ப்பு கிடைச்சா, ஏன்னா மேலே பிரேக் பண்ணிச்சுன்னா நல்லா ஸ்பீடாக இருக்கும், அந்த என்ட்ரி வந்து கிடைக்குமான்னு நமக்கு தெரியாது. அதனால் இந்த இடத்துல வாய்ப்பு கிடைச்சா எக்ஸிட் ஆகிக்கலாம். அல்லது ஸ்டாப் லாஸ் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்க இந்த என்ட்ரி ஹைக்கு மேலே போகும்போது என்ட்ரி என்ட்ரியை கன்டினியூ பண்ணலாம். Okay, thank you.